நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது வாடகை வீட்டுக்கும் வாஸ்து உண்டா என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். 100% வாடகை வீட்டுக்கும் வாஸ்து உண்டு. அதாவது அடுக்குமாடி பில்டர்களில் 100% வாஸ்துபடி கட்டப்பட்டுள்ளது என்று விளம்பரம் செய்கிறார்கள். அந்த 100% வாஸ்து என்பது அங்கே சென்று பார்த்தால் ஒரு தளத்தில் வீடு மட்டுமே அது வாஸ்துபடி வாஸ்து விதிகளின்படியும் அமைந்திருக்கும். காரணம், ஒரு தளத்தில் ஏதேனும் ஒரு பிளாட் மட்டுமே சூரிய வெளிச்சத்தை உள் வாங்குவதாக இருக்கும். மற்ற பிளாட்டுகளில் கிழக்கில் சுவர் மட்டும்தான் இருக்கும். காலை நேர சூரிய ஒளி என்பது நுழையாத வீடுகளை வாஸ்து வீடுகள் என்று அதை நாம் சொல்லக்கூடாது. அதே போல ஒரு தளத்தில் சில வீடுகளில் மட்டும் தான் வடக்கே வானம் தெரியும். பல வீடுகள் பிற பிளாட்டுகளுடன் வடக்கே ஒட்டிக்கொண்டு தான் இருக்கும். இதுவும் வாஸ்து விதிகளுக்கு எதிரானதாகும். ஈசானியத்தில் வரவேற்பறை, அக்னியில் சமையலறை, நைருதியில் படுக்கையறை, வாவியாவில் கழிவறை இவை மட்டுமே வாஸ்து என்பது கிடையாது. மற்ற விதிகளும் உண்டு. ஆகையால் வாஸ்து என்று சொல்லிவிட்டால் இந்த பஞ்சபூதங்கள் மட்டும் இருந்தால் மட்டும் சாத்தியமாகாது. மற்ற விதிகளும் அங்கே இருக்க வேண்டும். அப்போதுதான் அது வாஸ்து என்று நாம் எடுத்துக்கொள்ள முடியும் என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.